அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோட உங்களை சந்திப்பது மிச்ச சந்தோஷம். இன்றைக்கி வந்து நாங்கள் பீதா ஹட்டில் வாங்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு வீட்லேயும் லேசான முறை இந்த பீதா செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். வாங்க இந்த பீதா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். முக்கியமாக இந்த பீதா செய்கிறதுக்கு வந்து மாவு வந்து பொங்க வைக்க வேண்டிய ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு மாவை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த பீதாவை ரெடி பண்ணி செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். அதோடு வந்து இந்த மாவு வந்து இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்தி ஆல் ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். உங்களுக்கு இது இஃப்தார் டைம்களுக்கும் உங்களுக்கு இது ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து இந்த பீதா மாவு வந்து நான் ஒரு லிக்விட் பதத்தை தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு பவுலில் வந்து ரெண்டு முட்டை என்ன எப்படி உடச்சி ஊற்றிக்கணும். முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதோட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கணும். கால் கப் அளவு எந்த வாசனையும் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாம் என்ன அப்படி நல்லா கலந்துட்டுக்கணும். முட்டையெல்லாம் நல்லா கரைஞ்சி எப்படி கலந்துட்ட போகிறோம். இதோட வந்து அடுத்து முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து கால் கப் அளவு வந்து ரவா சேர்த்துட்டேன். ரவையும் சேர்த்த போகிறோம். இதெல்லாம் நல்லா கலந்துட்டுக்கணும். இப்போ இதுக்கு வந்து அடுத்தது ஈஸ்ட் சேர்த்துக்க போகிறேன். ஈஸ்ட் வந்து நல்லா புதிதான ஈஸ்ட்டாக இருக்கணும். ஈஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துனேன். சேர்த்து அதையும் நல்லா கலந்துட்டுக்கணும். ஈஸ்ட்டோட சீனியும் சேர்த்துக்கணும். சீனியும் வந்து ரெண்டு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். சீனியெல்லாம் சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்துட்டுக்கணும். இதுக்கு வந்து ஃப்ரெஷ் மில்க் இருந்தால் நல்லா, நான் வந்து மில்க் பவுடர் அரைச்சி எடுத்துட்டேன். ஃப்ரெஷ் மில்க் இருந்தால் உங்களுக்கு அதையும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் ஃப்ரெஷ் மில்க் இல்லாதாலும் இந்த மில்க் பவுடர் அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் இதை ஊற்றி அப்படி கலந்துட்ட பிறகு கோதுமை மாவு தான் எடுத்துனேன். ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு இந்த பேட்டரை வந்து நாங்கள் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதுக்கு இன்னும் கொஞ்சம் மில்க் ஊற்றி நான் இதை நல்லா இந்த பதத்துக்கு மாதிரி கரைச்சி எடுத்துட்டேன். இப்படி தான் இருக்கணும். இதில் பேட்டரை நாங்கள் அந்த கேக்கு ஊற்றுற மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டேன் மூடி ஒரு பத்து நிமிஷம் மாதிரி. இப்போ இதுக்காக வந்து டொப்பிங்க்கான கறி செய்ய போகிறேன். சிக்கன் வந்து இப்போ போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கணும். ஒரு நூற்றம்பது கிராம் போல். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் நல்லா சூடாகி வர சொல்ல இந்த சிக்கனை போட்டு வேண்டியதுதான். போட்டு வந்து இந்த எப்படி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு இப்படி நல்லா குக் பண்ணி வச்சால நாங்கள் உப்பு சேர்த்துக்கணும். அப்போ அவசரமாக இது நல்லா குக் ஆகி வந்துடும் உப்புக்கும். உங்களுக்கு சிக்கன் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அப்படியும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் அப்படி ஒன்றும் பண்ணலை. இதோட வந்து உப்பு சேர்த்த பிறகு உப்போடு இதை கலந்துட்டுக்கணும். இதோட வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசம் போகும் அளவுக்கு கலந்துட்ட பிறகு இதில் அடுத்தடுத்து மசாலாக்கள் சேர்த்துக்கணும். நல்லா வெங்காயம் சேர்த்துக்கணும். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நிர்வாக்கில் கட் பண்ணி போட்டிருந்தேன். போட்டப்புறம் அதையும் நல்லா எப்படி வதங்கணும். வெங்காயம் வந்து மிச்சம் வதங்க தேவை, ஒரு எழுபது வீதம் மாதிரி வதங்கினா போதும். கண்ணாடி பதம் இருந்தால் போதும். அதோட வந்து கேப்சிகம் இருந்தால் சேர்த்துக்கொள்ளையில் உங்களுக்கு மூணு கலர்லேயும் அது இல்லாட்டால ஸ்ரீலங்காவில் வந்து இந்த கறி மிளகாய் அதோட சீட் எல்லாம் எடுத்துகிட்டு சின்ன பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி போட்டிருந்தேன். அதோட மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துனேன். சேர்த்தப்போ இதோட சிக்கன் மசாலா வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்துட்டுக்கணும் எல்லாம். இதோட உப்பும் கொஞ்சம் சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்த பிறகு இதுக்கு வந்து சோயா சோஸ், அடுத்தது டொமேட்டோ சோஸும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்து இதை நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துட்டு இதில் நல்லா வெந்து வர சொல்ல உங்களுக்கு லாஸ்ட்டில் விளங்கும் இந்த கறி எப்படின்ட்டு.
Urilanganku.
இப்போ இதுக்கான வந்து கறி வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதை அப்படி எடுத்து ஆற வச்சுட்டேன். இதுக்கு வந்து அடுத்தது வெங்காயம், தக்காளி, அடுத்த கறி மிளகாய் எல்லாம் நான் அப்படி சின்ன பாக்ஸ் ஷேப்பில் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துட்டேன். மாவும் வந்து ஒரு பத்து நிமிஷத்துல மாதிரி என்ன அப்படி இருந்துச்சு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் கலந்துட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை ஊற்றக்கூடிய ட்ரேயை வந்து கொஞ்சம் பட்டர் பூசி வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த ரவுண்ட் ஷேப் ட்ரே இருந்தால் அதுலேயும் ஊற்றி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த மாவை வந்து நான் அந்த ட்ரேயில் நான் ஊற்றிட்டேன். ஊற்றி எல்லாம் நல்ல சமனாக அளவுக்கு இதெல்லாம் பரத்தி விடணும். அப்படி உங்களுக்கு மாவு ஊற்றுற டைமுக்கு உங்களுக்கு பார்க்க சில வீடியோவில் வழங்கி எப்படி தான் இருக்கணுமா. இப்போ இதுக்கு வந்து உங்கள்கிட்ட இந்த பீஸா சோஸ் இருந்தால் போட்டுக்கொள்ளலாம், இல்லாட்டி உங்கள்கிட்ட டொமேட்டோ சோஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ பீஸா சோஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதை நான் இதோட சேர்த்துனேன். சேர்த்த பிறகு இந்த அப்படி எல்லாம் படுகிற அளவுக்கு கொஞ்சம் பரத்தி விடணும். ஒரு ஸ்பூனால் சரி, ஒரு பச்சை உலால் சரி. நாங்கள் மாவு வந்து டோவு ஷேப்பில் பழஞ்சி செய்தண்டா அது வந்து எப்படி நல்லா எங்களுக்கு இன்னும் பரத்தி விடலாம். இது வந்து லிக்விட் பதத்தில் இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டம். இப்போ இதுக்கு மேலே அடுத்தடுத்து டொப்பிங் கறிகளை போட்டுட்டேன். போட்ட பிறகு இதுக்கு மேலுக்கு வந்து தக்காளி எல்லாம் போட்ட பிறகு தக்காளி அடுத்தது இந்த கறி மிளகாய் எல்லாம் இந்த ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்க வேண்டியதான். போட்ட பிறகு இதுக்கு வந்து மொசரல்லா சீஸ் தான் சேர்த்துக்க போகிறோம். மொசரல்லா சீஸ் வந்து சேர்த்தா தான் பீஸாவே அதோட ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு கானா இருந்தால் சேர்த்துக்கொள்ளல, நான் கட்டர் தூள் தான் சேர்த்துனேன். சேர்த்த பிறகு இதுக்கு மேலெல்லாம் நல்லா மொசரல்லா சீஸ் சேர்த்துக்கணும். நாங்கள் இதுக்கு முதல்ல நாங்கள் அவனை வந்து ஒன் எயிட் டிகிரியில் வந்து டென் மினிட் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். நீங்களும் ஒரு இஃப்தார் டைமுக்கு கட்டாயமாக இதே உங்களோட பிள்ளைகளுக்கு வீட்டில் உள்ளவங்க செஞ்சு பாருங்கள். உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக வரும். இதே மாதிரி இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ முதல்ல சீஸ் எல்லாம் போட்ட பிறகு நான் வந்து அவனில் வச்சுட்டேன். அவனில் ஒன் எயிட் டிகிரியில் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு எப்படின்னு பார்ப்போம். இன்னும் இப்படி தான் இருந்துச்சு. நல்லா சீஸி அந்த சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி இப்போ இதை வந்து கட் பண்ணி காட்டுறேன். கட் பண்ண சொல்லி அந்த கத்திலே வந்து நல்லா அந்த சீஸ் எல்லாம் நல்லா இழுபட்டு வருகிறது. இந்த பீஸாடைய ஒரு இதுதான் அந்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி நல்லா இழுபடும் தான் பீஸா. ஷேப் எந்த விதத்தில் வித்தியாசப்பட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நான் வந்து இது இஃப்தார் அண்டுக்கு தான் செஞ்சது. எப்படியும் நாங்கள் இஃப்தார் முடிஞ்சு தான் இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். வேண்டாம், கொஞ்சம் அன்றைக்கு டைம் லேட் ஆகிட்டு அதனால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ரெசிபி இன்னொருத்தருக்கும் செய்யக்கூடிய அளவில் நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தால் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங். இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பார்த்தோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.